தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் இது நடக்கும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய இளம் வயது கொண்ட நபர்கள் கல்யாணம் ஆகி வேற ஊருக்கு போவாங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க வேற ஊருக்கு வேற நாட்டுக்கு வேலைக்கு போவாங்க. அப்போ இங்கே என்ன மாற்றம் நடக்குது? இவர் அங்கே வருவார், அவர் இங்கே வருவார். இப்போ புரியுதுங்களா? பரிவர்த்தனை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நாம் சரியாக வேத பஞ்சாங்கத்தின் கூற்றுப்படி பார்த்தா ரொம்ப நாளாக மன உளைச்சல்ல இருப்பீங்க. இது நடக்குமா, அது நடக்காதா, நம்ம எதிர்பார்த்தது நடக்கலை, நம்ம நினைத்த தொழில் அமையலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை தொடர்ந்து வந்துச்சு இல்லையா? அது இந்த ஆண்டு இருக்காது. மனதில் ஒரு மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா நாம் எதிர்பார்த்த இடத்துக்கு போகிறோம், நாம் வெளியூர் பிரயாணம் பண்ணுறோம், வெளிநாட்டுக்கு போகிறோம், வெளி ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி இந்த ஆண்டு முழுக்கும் உங்களுக்கு பயணம் பண்ணிகிட்டே இருக்கும். இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும். தனுசு ராசி அன்பு அன்பர்கள், உடல் ரீதியாக மனக்குழப்பம் இருக்கும். என்ன, எதையும் முழுமையாக ஒரு நிலைத்து நிற்க முடியாமல் ஒன்று வந்துட்டே இருக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். இதில் ஒரே ஒரு பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? இந்த ஆண்டு சுயமாக முயற்சி எடுத்தல். அதாவது அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, அண்ணன் சொன்னா, தம்பி சொன்னா, மாமன் சொன்னா, மச்சான் சொன்னாங்கிறத தள்ளி வச்சுட்டு சுய முயற்சி உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும்.